இந்த வருடம் அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம அவர் சமூகத்துல என்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்ம காத்திருக்கிறோம், நல்லது. ஆனா பரலோகத்தின் எதிர்பார்ப்பு, தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் இல்லாவிட்டால் அடுத்து வருகிற மாதங்கள்ல நாம் என்ன வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க போகிறோம். வாக்குத்தத்த அட்டை எடுக்கிறத பற்றி நான் பேசல. சிலர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாக்குத்தத்த அட்டை வச்சிருப்பாங்க. வாக்குத்தத்தம் நிறைந்த கேலண்டரை வீடு ஃபுல்லா மாதத்துக்கு பன்னிரெண்டு வாக்குத்தத்தம், அப்புறம் என்ன கேலண்டர்ல தினந்தோறும் வாக்குத்தத்தம். பல சபைகள்ல இருந்து வாக்குத்தத்த கேலண்டரை வாங்கி போட்டிருப்பாங்க. ஆனா எதையுமே சுதந்திரிக்க மாட்டாங்க. பரலோகம் எதிர்பார்க்கிறது ஒரு வாக்குத்தத்தத்தையாவது நீங்க சுதந்திரிக்கணும், நாம் சுதந்திரிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா ஆறாயிரத்துக்கு மேல வாக்குத்தத்தம் இருக்கு. அத்தனை வாக்குத்தத்தங்களையும் சுதந்திரிக்க தேவையான கிரயம் சிலுவையில் செலுத்தப்பட்டிருக்கிறது. என்ன சொல்ல போனா இயேசு கிரயமாக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே தான் பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. பெற்றுக்கொள்ளணும். ஏதாச்சும் ஒண்ணு, ஒரு வாக்குத்தத்தத்தையாவது நாம் பெற்றுக்கொள்ளணும். விரும்புகிறீங்களா? சொல்லுங்க. ஒரு வாக்குத்தத்தத்தையாவது நாம் பெற்றுக்கொள்ளணும். எனக்கு உதவி செய்யும் ஆவியானவர். ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய ரெடியா இருக்கிறார். மனதின் பிரமாணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நடக்காது, முடியாது, போதாது, கிடையாது, இப்படிப்பட்ட வார்த்தைகளால் நம்முடைய மனது நிறைந்து இருக்கிறதுனால சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்குள் தங்கியும் வாசம் பண்ணியும் பெரிய காரியங்கள் நடக்கல. மனதின் பிரமாணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன் வார்த்தைகளை கேட்கிறோம்? ஏன் ஆராதிக்கிறோம்? மனதை மறுரூபப்படுத்த. நம்முடைய மனதின் பிரமாணங்களுக்கு மேல ஒருபோதும் நம்முடைய விசுவாசம் செயல்படாது. புரியுதா உங்களுக்கு? மனதின் பிரமாணம் எப்படி இருக்கிறதோ அப்படியே விசுவாசம் வேலை செய்கிறது. மனதின் பிரமாணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. அதற்கு வார்த்தையும் அபிஷேகமும் முக்கியமாயிருக்கிறது.
Yeah.